வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம வீடியோவில பார்க்க போறது செயற்கை நுண்ணறிவின் AI வேகமான வளர்ச்சி மற்றும் அதில் நடந்த எழுச்சிகளும் வீழ்ச்சிகளும். இது ஒரு சாதாரண பயணம் இல்ல, மனித வரலாற்றை மாற்றிய தொழில்நுட்பத்தின் கதை. 1950களில் கணினிகள் புதிதாக உருவாகி கொண்டிருந்த காலம். அந்த நேரத்தில் தான் விஞ்ஞானிகள் ஒரு கேள்வி கேட்டார்கள்: ஒரு கணினி மனிதனைப் போல சிந்திக்க முடியுமா? அதுதான் நுண்ணறிவின் பிறப்பு. 1956இல் artificialintelligence என சொல் முதன் முதலா பயன்படுத்தப்படுது. 1960s to 1970s காலத்தில் AI வளர்ச்சிக்கு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. சில விஞ்ஞானிகள் இன்னும் 20 வருடங்களில் ரோபோட்டுகள் எல்லா வேலையும் செய்யும் நம்பினர். ஆனா தொழில்நுட்பம் அவ்வளவு வளரலே. அப்போது கணினிகளுக்கும் சக்தி குறைவு. இதனால் அந்த கனவு தடைப்பட்டு. 1930 to 1960களில் AIக்கு நிதி குறைந்தது. பல நிறுவனங்கள் திட்டங்களை நிறுத்தின. அந்த காலம் AI winter என அழைக்கப்பட்டது. அதாவது செயற்கை நுண்ணறிவின் வளர்ச்சி நிற்கும் நிலை. ஆனா 2000க்கு பிறகு big data, cloud computing, GPU தொழில்நுட்பம் வந்த பின் AI மீண்டும் உயிர் பெற்றது. Google, Meta, OpenAI, Microsoft போன்ற பெரிய நிறுவனங்கள் AIயை முன்னேற்றின. இப்போது நாம் ChatGPT, Gemini, Meta AI போன்ற சக்தி வாய்ந்த கருவிகளை பயன்படுத்துகிறோம். இவை ஒரு கிளிக்கில மனிதரை போல பேசுகின்றன, படங்களை வரைகின்றன, கோடுகள் எழுதுகின்றன. AI வளர்ச்சி வேகமா நடந்தாலும் இதுக்கு எதிர்ப்புகளும் உண்டு. சிலர் கூறுகிறார்கள், AI மனிதர்களின் வேலைகளை கவர்ந்துவிடும். மற்றவர்கள் சொல்கிறார்கள், AI மனிதருக்கு புதிய வாய்ப்புகளை தரும். அதனால் இதன் வளர்ச்சி ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி. சில நேரங்கள்ல உச்சம், சில நேரங்கள்ல வீழ்ச்சி. AI இன்னும் வளர்ந்து கொண்டே இருக்குது. மருத்துவம், கல்வி, விண்வெளி, கலை, கதை எழுதுதல் எங்கும் அதன் தாக்கம் தெரிகிறது. ஆனா முக்கியம் என்னவென்றால் மனிதர்கள் அதை எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்பதுதான் அதன் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். இதுதான் செயற்கை நுண்ணறிவின் வளர்ச்சி பயணம், எழுச்சியும் வீழ்ச்சியும் கொண்ட ஒரு அற்புதமான கதை. நீங்க நினைப்பது என்ன? AI நமக்கு நல்லதா கெட்டதா? கருத்துக்களை சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thanks for watching.